Okay, அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. மீண்டும் உங்களை இந்த வாரம் நேரலையில் சந்திக்க இருக்கின்றேன். நாளை சண்டே, நாளை காலை பதினோரு மணிக்கு மீண்டும் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். பல்வேறு விஷயங்கள், ஜாப் அப்டேட்ஸ். போன வாரம் ஜாப் அப்டேட்ஸ் போல இந்த வாரம் ஜாப் அப்டேட்ஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூன்று நாட்களாக கோவை கோவை பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஊழியர்களை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஊழியர்களை சந்தித்து பேசிய இடங்களில் கேங்மேன் பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்கள், மற்ற பணியாளர்கள் கேட்ட கேள்விகள், மின்சார வாரியத்தின் நிலை, பல்வேறு விஷயங்களை எல்லாம் நம்ம கேட்டாங்க. விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். என்னென்னா, மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை மின்சார வாரியத்தில் இருக்கிற பல்வேறு விஷயங்களை நாம் ஊழியர்களுக்கு சொல்வதை போன்று வேறு யாரும் சொல்வது கிடையாது. கோவை தெற்கு பகுதியில் ஒரு பேரவை நடந்தது. அந்த பேரவையில் பேசினோம். பேசி முடித்த பிறகு ஃபீட்பேக் இருக்கக்கூடிய தொழில் ஊழியர்கள் பார்த்து கேட்டோம். கேட்டது என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க தலைவரை, இப்போ நீங்கள் இவ்வளோ விளக்கமாக சொன்னீங்க, இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ ஆபத்துக்கள் இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியவே தெரியாது. இனிமேல் நாங்கள் அனைத்து இயக்கங்களிலும் போராட்டங்களிலும் சிஐடி சங்கத்தோடு இணைந்து நிற்போம் என்று சொன்னாங்க. இதுதான் அநேகமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். என்ன விஷயம்னா, எதுவாக இருந்தாலும் ஒரு வீட்டை நமது நமது வீடு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு மின்சார வாரியம் முக்கியம். வீட்டை பாதுகாக்க பாதுகாப்பாக வைத்துக்கொண்டால் நமது எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும். மின்சார வாரியத்தை பாதுகாப்பாக வைத்திருந்தால் நமது எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும். மின்சார வாரியத்தை தனியாருக்கு கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண முடியும், யாருடைய கோரிக்கையை வெல்ல முடியும்? இபி வந்து லாபத்தில் இயங்கினால் பரவாயில்லை, நஷ்டத்தில் இன்றைக்கி நெட்டில் எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இபி நஷ்டத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது, லாபத்தில் இயங்கவே இல்லை. அந்த நஷ்டத்தில் இயங்குவதற்கு பல காரண காரணிகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம்னு வச்சுங்களேன். அப்போ நஷ்டத்தில் இயங்குகின்ற ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு முதல் கோரிக்கை என்னவாக இருக்க வேண்டும்னா, மின்சார வாரியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையாகும், வீட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையாக இருக்கும் இல்லையா? அதைத்தான் நமது சங்கம் தொடர்ந்து வலி வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. வீட்டை காது பாதுகாப்போம், அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே பிரியாணி செய்யலாமா டிஃபன் செய்யலாமான்றதை பார்த்துக்கலாம். மின்சார வாரியத்தை பாதுகாப்போம். அதற்கு பிறகு வாரியத்தில் இருக்கிற கோரிக்கைகளை, கேங்மேன் கோரிக்கைகள், ஆர்டபிள்யூ கோரிக்கைகள், ப்ரொவின்சியல் கோரிக்கைகள், பொறியாளர் கோரிக்கைகள், எல்லா கோரிக்கைகளும் பார்க்கலாம். வீடே காணாத போகுதுன்ற பொழுது எதை பற்றி பேச முடியும் என்றதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். ஆக நாளைய நேரலையில் நாம் என்ன பேச போகிறோம்? நாளைய நேரலையில் பொதுவாக வந்து அந்த இதில் வங்கி சம்பந்தமாக, எஸ்எஸ்சி எக்ஸாம், மத்திய அரசு வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வேறு சில வாய வேலைவாய்ப்புகள் வந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் பேசுகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கு. டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சம்பந்தமாகவும் பேச போகிறோம். என்ன நான் பொதுவாக சொல்கிறதுனா, இத்தனை வேலை வாய்ப்புகளுக்காக, இத்தனை பணியிடங்களுக்காக பல கோடி இளைஞர்கள் பல கோடி இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கின்ற பொழுது, பல கோடி இளைஞர்களில் உங்கள் அண்ணன், தம்பி, மாமன், மச்சன், உங்கள் உறவுகளும் இருக்கின்றார்கள் என்ற பொழுது அவர்களை பற்றிய அக்கறையும் அவர்களுக்கு அவர்களுக்கான எதிர்காலத்தையும் நாம் கொஞ்சம் சற்று சிந்திக்க வேண்டும். நான் ஈபிக்குள்ளே வந்துட்டேன், நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு மட்டும் கூட எனக்கு மட்டும் கூட என்று இந்த கேள்விகளை வைக்க முடியாது. அப்படி வைப்பதன் மூலமாக எதையும் சாதிக்கவும் முடியாது என்பது தான் சொல்ல வேண்டியதாக. அப்போ மீண்டும் வாங்க, நாளைக்கு நேரலைக்கு வாங்க. நாளைக்கு உங்களோட கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் என்பதை போடுங்க, நம்ம உரையாடுவோம். ஆனால் அந்த உரையாடல் என்பது பொதுவானதாக இருக்க வேண்டும். எனக்கானதானா எனக்கு மட்டும் கூட என்று இருக்கக்கூடாது. பொ பொதுவானதாக இருக்கணும், அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும். அப்படி அனைவருக்குமானதாக பொதுவானதாக இருக்கின்ற பொழுது அது ஆரோக்கியமானதாக இருக்கும், அது மற்றவர்களும் பயன்படும். தனக்கு மட்டுமே பயன்படும் என்பது மற்றவர்களுக்கும் பயன்படும் என்பதை தான் நான் சொல்ல வேண்டியதாக. இந்த வீடியோவை பார்க்கின்ற அன்பர்கள் நண்பர்கள், கோவையில் கோவை மட்டுமல்ல, மதுரை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எண்ணற்ற தோழர்கள், நியூமரஸ் நம்பர்ஸான தோழர்கள் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகிறீங்க. அதையெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் இது போன்ற அப்பப்பொழுது சில வீடியோக்களை போடுறேன் நான், அப்டேட்ஸ் என்ற வகையில். இங்கே வந்த பொழுது நான் பத்து பர்சன்ட் போடுறாங்களே, அது என்னாச்சுங்க, அதை விட பத்து பர்சன்ட் போடலாம் அப்படின்னு ஒருத்தர், பத்து பர்சன்டாக வட்டமாக அதை தடுக்காதீங்கன்னு ஒருத்தர். இதுதான் தொழிலாளர் இல்லை. அப்படி சுயநலமாகலாம் நாம் இருக்க முடியாது. கள உதவியாளர் அது என்ன ஆகும், ஏதாகும், இதே கள உதவியாளர் என்ன ஆகும், டிரான்ஸ்ஃபர் என்ன ஆகும், அது என்ன ஆகும், இது என்ன வாரியம் என்ன ஆகும்னு கேள்வி சிந்திக்கணும்ல. வாரியம் என்னவாகும்? வாரியம் எவ்வளோ நாளைக்கு அரசு துறையாக இருக்கும்? அரசு துறையில் தனியார் துறைக்கு போய்ட்டு நாங்கள் எங்களோட கதி என்ன? தனியார் துறைக்கு போன பிறகு அதானியும் அம்ப ஒரு கற்பனை வச்சுக்கோமே, இபி தனியார் துறைக்கு ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு மூன்று ஆண்டுகள் கழிச்சு போகுதுங்க. அந்த போன பிறகு அந்த கம்பெனி அதானியோ அம்பானியோ டாட்டாவோ பிர்லா யாரோ ஒருத்தர் எடுத்துறாருங்க. அங்கே மூணாம் கிளாஸ் படித்தவங்களையோ அஞ்சாம் கிளாஸ் படித்தவங்களையோ ஏழாம் கிளாஸ் படித்தவங்களையோ வேலைக்கு வச்சு போனவன். இப்போ இருக்கக்கூடிய கார்ப்பரேட் பெருநிறுவனங்களில் கார்ப்பரேட் பெருநிறுவனங்களில் அங்கே குறைந்தபட்ச கல்விக்கு தகுந்த டிப்ளமா படிச்சவங்க தான் எடுக்கிறாங்க. ஐடி படிச்சவங்க பெரும்பான்மையான இடத்துல எடுக்கிறதே கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில நிறுவனங்களில் கல இதில் ரயில்வேல அப்படி தான் எடுக்கிறாங்க. ஆனால் தனி அதானி போன்ற அம்பானி போன்ற டாடா போன்ற பெரு நிறுவனங்களில் ஐடி படித்தவர்களை எடுப்பதே கிடையாது. குறைந்தபட்ச கல்வி தகுதி டிப்ளமோ தான் எடுக்கிறான். ஒருவேளை ஐடி படிச்சல கொஞ்சம் நம்பர்ஸ் எடுத்தாங்கன்னா அவனுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் கொடுத்து அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த போஸ்டிங்கை கொடுக்குறான். இதுதான் தனியார் துறையின் இன்றைய நிலை.
அப்போ மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய நமது பணியாளர்கள் இந்த மின்சார வாரியத்தை பற்றி அக்கறையை கொண்டு மின்சார வாரியத்தை பாதுகாக்க வேண்டும் எண்ணத்தோடு செயலாற்ற வேண்டும். அதற்கு பல்வேறு இயக்கங்களை போராட்டங்களை செய்கின்ற முன்னெடுக்கின்ற நமது அமைப்பை, நமது சியூடி என்ற அமைப்பை வலுப்படுத்துவது, நீங்கள் இணைந்து கரம் கோர்ப்பது என்பது மிக மிக முக்கியம். வாங்க, நாளை நேர நேரலையில் பேசுவோம். நாளை உங்களுடைய கருத்துக்கள், தமிழகம் முழுவதும் இருக்கிற நமது பணியாளர்கள் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னால் முடிஞ்ச விளக்கங்களை தருகின்றேன் என்பதை சொல்லி மீண்டும் நாளை நேரலையில் சந்திப்போம். நாளை நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.